ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 2/8/1975. அவ்யக்த பாப்தாதா, மதுபன். வெளிநாடுகளில் ஈஸ்வரிய சேவைக்கான மகத்துவம். பாப்தாதா கேட்குறாங்க, பாப்தாதாவினுடைய எதிரில் எந்த மாதிரி குழந்தைகள் எப்பொழுதும் இருக்கிறாங்க அப்படின்னு. எப்பொழுதும் எதிரில் இருக்கும் குழந்தைகளுடைய விசேஷம் என்னவாக இருக்குதுன்னு கேட்குறாங்க பாப்தாதா. அந்த மாதிரி விசேஷ ஆத்மாக்களுக்காக பாப்தாதாவுக்கு விசேஷ ரூபத்தில் சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி குழந்தைகளை கண்ணின் மணிகள் மற்றும் உலகினுடைய ஒளி அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்தூல உடல்ல அனைத்தையும் விட விசேஷமாக மற்றும் எப்பொழுதும் அவசியமான அங்கமாக கண் இருக்குது. கண் இல்லை அப்படின்னா உலகமே இல்லை. இதே விதமாக இந்த மாதிரி குழந்தைகள் இவ்வளவு விசேஷம் நிறைந்தவங்க அப்படின்னு வர்ணனை செய்யப்படுறாங்க. அந்த மாதிரி குழந்தைகள் சேவைக்கு தகுதியானவர்களாக இருக்கிற காரணத்தினால உலகத்துக்காக கண், அதாவது பிரகாசம் மற்றும் ஜோதிக்கு சமமானவங்க. எப்படி வாழ்க்கைக்காக கண் அவசியமாக இருக்குதோ அதே மாதிரி உலகத்துக்காக ஒளி அவசியமாக இருக்குது. ஒருவேளை அந்த மாதிரியான ஆத்மாக்கள் பொறுப்பாளராக ஆகலை அப்படின்னா உலகம் காடாக ஆகிடும். அதாவது உலகம் உலகமாக இருப்பது கிடையாது. அந்த மாதிரி எப்பொழுதும் தன்னையும் நட்சத்திரம் அப்படின்னு புரிந்தே காரியம் செய்கிறாங்க. நட்சத்திரத்தில் கூட பிரகாசமாக மின்னிக்கொண்டிருக்கும் நட்சத்திரம். அந்த மாதிரி குழந்தைகள் தான் பாப்தாதாவினுடைய கண்களில் நிரம்பி இருக்கும். அதாவது தந்தையினுடைய நினைவில் எப்பொழுதும் மூழ்கி இருக்கிறவங்க. கூடவே அவங்களுடைய கண்களிலும் பாப்தாதா எப்பொழுதும் நிரம்பி இருப்பவராக இருக்கிறார். அந்த மாதிரியான கண்களினுடைய மணி தந்தையை தவிர வேறு எந்த மனிதன் மற்றும் பொருட்களை பார்த்தும் பார்க்காமல் இருப்பாங்க. அந்த மாதிரியான நிலை உருவாகிடுச்சா அப்படின்னு பாப்தாதா கேட்குறார். அல்லது இதுவரையிலும் கூட வேறு ஏதாவது தென்படுதா? எதிலாவது அம்சம் மாத்திரம் கூட ஏதாவது ரசனை தென்படுதா? சுவையற்ற உலகமாக அனுபவமாகுதா? இவர்கள் அனைவரும் இறந்தே கிடக்கிறாங்க என்ற அந்த மாதிரி புத்தி மூலமாக அனுபவமாகுதா? பிணத்திலிருந்து ஏதாவது கிடைக்கும் அப்படிங்கிற ஆசை இருக்க முடியுமா? ஏதாவது உறவினுடைய அனுபவமாக முடியுமா? அந்த மாதிரி ஆசை அப்படின்னா என்னென்னு அறியாத நிலை.
அந்த மாதிரி ஆசை என்றால் என்னவென்று அறியாத நிலை, எப்பொழுதும் ஒருவரினுடைய ரசனையில் இருக்கக்கூடிய ஒரே சீரான நிலை உள்ளவர்களாக ஆகியிருக்கீங்களா? அல்லது இதுவரையிலும் கூட பிணத்திலிருந்து ஏதாவது பிராப்தி ஆகும் அப்படிங்கிற அந்த ஆசை அல்லது ஏதாவது அழியக்கூடிய ரசனை தன் பக்கம் கவர்ந்து இழுக்குதா? எதுவரை ஏதாவது பிராப்தியினுடைய ஆசை மற்றும் விருப்பங்கள் இருக்குதோ அல்லது ஏதாவது ரசனையுடைய ஈர்ப்பு இருக்குதோ அதுவரை பாப்தாதாவினுடைய கண்களின் நட்சத்திரங்களாக ஆக முடியாது. மற்றும் கண்களில் எப்பொழுதும் பாப்தாதா நிரம்பி இருக்க மாட்டார். ஒன்று அந்த மாதிரி விசேஷ ஆத்மாக்கள் யாரை கண்களின் மணிகள் மற்றும் கண்களின் நட்சத்திரங்கள் மற்றும் உலகினுடைய ஒளி அப்படின்னு சொல்லப்படுதோ அப்படி முதல் நம்பரில் தான் கண்களினுடைய மணிகள் இருக்கிறாங்க. இரண்டாம் நம்பர் எது? எப்படி கண்களினுடைய மணி பிரசித்தமாக இருக்குதோ உலகத்துக்கே ஒளியாக இருக்கிறாங்க. இந்த விதமாக இரண்டாம் நம்பரில் இருக்கிறவங்க எந்த ரூபத்தில் பிரசித்தியாக இருக்கிறாங்க? புஜங்களினுடைய ரூபத்தில் பிரசித்தியாக இருக்கிறாங்க. பிரம்மாவுக்கு அநேக புஜங்கள் இருப்பதாக காண்பிக்கிறாங்க. இதிலும் இரண்டாம் நம்பர் புஜங்களும் அவசியம் இருக்கிறாங்க. அதாவது சகயோகி ஆத்மாக்கள். அப்படி தன்னை முதல் நம்பரில் இருப்பதாக நினைக்கிறீங்களா அல்லது இரண்டாவது நம்பர்ல? லண்டனுடைய குரூப் எந்த நம்பரில் இருக்குது? இரட்டை வெளிநாட்டினருடைய குரூப் விசேஷமாக பாப்தாதாவை வரவழைச்சிருக்கிறாங்க. வெளிநாட்டினரோ அனைவரும் தான், ஆனால் இவங்க இரட்டை வெளிநாட்டினர். அப்படி இரட்டை வெளிநாட்டினருக்கு விசேஷ ரூபத்தில் பாப்தாதாவை வெளிப்படுத்தணும். எப்பொழுது கண்களின் மணிகளாக ஆவீங்களோ, புஜங்களாக அல்ல, கண்களின் மணிகளாக, அப்பதான் அதை செய்ய முடியும். வெளிநாட்டினருக்கு சேவைக்காக புதிய திட்டத்தை உருவாக்கணும். எப்படி பாரதத்தில் வசிக்கும் சேவைக்கு தகுதியான ஆத்மாக்கள் புது புது கண்டுபிடிப்புகளை செய்கிறாங்களோ அதே மாதிரி இரட்டை வெளிநாட்டினர் என்ன கண்டுபிடிப்பு செஞ்சிருக்கிறாங்க? எப்படி பாரதத்தில் உருவான கண்டுபிடிப்புகளை வெளிநாடுகளிலும் செய்கிறாங்களோ அதே மாதிரி வெளிநாட்டினுடைய கண்டுபிடிப்பு பாரதத்தில் இருக்கட்டும். எப்படி கண்காட்சி, மகாநாடு, ப்ரொஜெக்டர் ஷோ மற்றும் கீதா பாடசாலைகள் இவை அனைத்தும் பாரதத்தில் வசிக்கிறவங்களுடைய கண்டுபிடிப்பு. அதே மாதிரி வெளிநாட்டினர் என்ன கண்டுபிடிப்பு செஞ்சுருக்கிறாங்க? மொரிஷியஸில் பிரதம மந்திரியை அழைத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே இருக்கிறவங்க. யாரையாவது அழைப்பது அதுவும் இங்கிருந்து தான் தொடங்கியது. ஆனால் அதை நடைமுறையில் அங்கே கொண்டு வந்திருக்கீங்க, அதுவும் சரிதான். என்னென்ன செஞ்சிருக்கீங்களோ அதற்காக பாப்தாதா நன்றி கூறுகிறார். ஆனால் அங்கிருந்து ஏதாவது புதிய கண்டுபிடிப்பை செஞ்சிருக்கீங்களா?
வெளிநாட்டினருக்கு அந்த மாதிரி விஸ்தாரமான மார்க்கத்தின் சேவையினுடைய கண்டுபிடிப்பை வெளிநாட்டு சூழ்நிலையின் பிரமாணம் உருவாக்கணும். அதன் மூலம் கொஞ்ச காலத்துக்குள்ள வெளிநாட்டில் செய்தி சென்றடையணும். டிவி மற்றும் ரேடியோவில் உங்களுடைய நிகழ்ச்சி வந்துட்டுருக்குது. இதுவும் அங்கே சாதாரண விஷயம். எப்படி உங்களுடைய இது வருதோ அதே மாதிரி மற்றவர்களிடம் வந்துட்டுருக்குது. இந்தியாவில் இது பெரிய விஷயம். ஆனால் இதே விஷயம் அநேக இடங்களில் சாதாரணமானதாகும். யார் எவ்வளவு முயற்சி செஞ்சாங்களோ, கொஞ்ச காலத்தில் தைரியம் ஊக்கம் உற்சாகம் காண்பித்து சேவையை முன்னேற்றம் செஞ்கிறாங்களோ, அதற்காக பாப்தாதா லாஸ்ட் is fast அப்படிங்கிற பட்டம் கொடுக்கவோ செய்கிறார். ஆனால் இப்போ வெளிநாட்டினர் அனைவரும் ஒன்றாக கூடி வெளிநாட்டில் மிக சக்திசாலியான ஒளி பாரதவாசிகளை வந்து சேரும் அளவுக்கு அந்த மாதிரி புது கண்டுபிடிப்பை செய்யுங்க. வெளிநாட்டு சேவையின் மூல அஸ்திவாரமாக வெளிநாட்டில் எழும் ஓசை மூலமாக பாரதத்தின் கும்பகர்ணர்களை விழித்தெழ செய்வதுதான் வெளிநாட்டு சேவையினுடைய லட்சியமே. இதுதான். வெளிநாட்டினுடையதை வெளிநாட்டில் காண்பிச்சிங்க, இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அந்த லட்சியத்தின் மூலம் வெளிநாட்டினுடைய சேவை டிராமாவில் அடங்கி இருக்குது. மேலும் இதுவரையிலும் ஏதாவது கண்டுபிடிப்பினுடைய ஓசை வெளிநாட்டிலிருந்து தான் வந்திருக்குது. கண்டுபிடிப்பு பாரதத்தினுடையது தான். ஆனால் பாரதவாசிகள் பாரதத்தின் கண்டுபிடிப்பை வெளிநாட்டினர் மூலமாகத்தான் ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே போலவே இந்த ஈஸ்வரிய பிரத்யட்சத்தாவின் ஓசை வெளிநாட்டு சேவைதான் பாரதத்தின் பெயரை நாலாபுரமும் பரப்பும். அப்படி வெளிநாட்டினர் இந்த காரியத்துக்காக பொறுப்பாளர் ஆகியிருக்கிறாங்க. ஆகவே இப்பொழுது அந்த மாதிரி கண்டுபிடிப்பை செய்யுங்க. யாராவது அந்த மாதிரி ஆத்மாவை பொறுப்பானவராக ஆக்குங்க. அவருடைய அனுபவம் நிறைந்த ஓசை எழட்டும். வெறும் வாயளவு சப்தமாக இன்றி அனுபவத்தினுடைய சப்தம் வெளிநாட்டிலிருந்து பாரதம் வரை வந்தடையணும். கடைசி நேரத்தில் வெளிநாட்டு சேவைக்கு இவ்வளோ மகத்துவம் ஏன் கொடுக்கப்பட்டிருக்குது? அங்கு செல்லக்கூடியவர்களுக்கும் இந்த மாதிரி பாதகமான மற்றும் நேரத்தின் அருகாமை இருக்கும் பொழுது வெளிநாட்டில் ஏன் அனுப்பப்படுகிறோம் அப்படிங்கிற அந்த எண்ணமும் உருவாகுது. எப்போ கடைசியில் வெளிநாட்டிலிருந்து பாரதத்துக்கு தான் வரணும். இருந்தும் வெளிநாட்டு சேவை முன்னேறி சென்று கொண்டிருக்குது. நல்ல நல்ல உதவிக்கரங்கள் வெளிநாட்டு சேவைக்காக அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இப்போ பாரதத்திலும் தேவையாக இருக்குது, அழைப்பு இருக்குது, இருந்தும் ஏன் அனுப்பப்படுறாங்க? மேலும் மற்ற கொள்கை உள்ளவர்கள் சொர்க்கத்தில் வருவதற்கான பங்கே கிடையாது.
என்று இதுவும் தெரிஞ்சிருக்கீங்க. ஆனால் யார் மாறி சென்று விட்டார்களோ அந்த ஆத்மாக்களை ஆதி தர்மத்தில் கொண்டு வருவதற்காக அனுப்பப்படுறாங்க. மேலும் அவங்க மிக குறைந்தவர்கள். இதனுடைய மூல ஆதாரம் மற்றும் வெளிநாட்டு சேவையினுடைய குறிக்கோளை வெளிநாடு மூலமாக பாரதம் வரை சப்தம் வந்தடையும். ரகசியம் டிராமாவில் அடங்கியிருக்குது. ஆகினால வெளிநாட்டு சேவைக்கு முதல் வாய்ப்பு கொடுக்கப்படுது. மற்றபடி கீதா பாடசாலைகள் திறந்தீங்க மற்றும் டிவியில் பேசுனீங்க என்ற இது ஒன்றும் குறிக்கோள் கிடையாது. குறிக்கோளை சென்றடைவதற்காக இவை அனைத்தும் சாதனம்தான். புரிந்ததா? ஆகையினால வெகு விரைவில் பாரதம் வரை எப்படி சப்தத்தை பரப்புது என்று உங்களுக்குள்ள கருத்து பரிமாற்றம் செய்யுங்க. வெளிநாடு மூலமாக பாரதத்தில் எப்படி ஓசை எழும்பும்? இன்று முக்கியமாக வெளிநாட்டினர்களுக்காக பாப்தாதாவுக்கும் வெளிநாட்டினராக ஆக வேண்டியதாக இருந்தது. பாப்தாதா வெளிநாட்டினர் ஆகலை அப்படின்னா சந்திக்கவும் முடியாது. வெளிநாட்டு விசேஷ ஆத்மாக்கள் யார் விசேஷ காரியத்துக்காக பொறுப்பாளராக இருக்கிறாங்க, அந்த மாதிரியான குரூப்பை பார்ப்பதற்காக மற்றும் சாக்கார ரூபத்தில் சந்திப்பதற்காக நிராகாரமானவர் மற்றும் ஆகாரமானவருக்கும் சாக்கார ரூபத்தின் ஆதாரத்தை எடுக்க வேண்டியதாக இருந்தது. அந்த மாதிரியான விசேஷ ஆத்மாக்கள் எப்பொழுதும் தன்னை விசேஷ ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு எண்ணம், சொல், செயல் மூலமாக விசேஷ எண்ணம், சொல், செயலை செய்து கொண்டே இருங்க. இரண்டு பக்கங்களில் இருந்தும் நல்ல குரூப்புகள் இருக்கிறாங்க. உங்கள் காரணமாக மற்ற ஆத்மாக்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சிருச்சு. மேலும் அனைத்து ஆத்மாக்கள் அதிலேயும் விசேஷமாக மதுபனி வாசிகள் தன்னை எப்பொழுதும் மிக அதிர்ஷ்டம் நிறைந்தவங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா பாப்தாதா மதுபனை தவிர வேறு எங்கேயும் சந்திப்பை செய்ய முடியாது. ஆகார ரூபத்தில் இங்கங்கு செல்ல முடியும். எப்பொழுது யாருடைய சரியான நல்ல நேரம் வந்துடுதோ சூழ்நிலைகள் மற்றும் நேரம் எளிதாக இயல்பாகவே அங்கு அழைத்து செல்லுது. நல்லது. தன்னை மற்றும் நேரத்தை தெரிந்திருக்கக்கூடிய எப்பொழுதும் அனைத்து ரசனைகளிலிருந்தும் விடுபட்டு ஒரு ரசனையில் இருக்கக்கூடிய பாப்தாதாவை எப்பொழுதும் கண்களில் நிரப்பி வைத்திருக்கும் பாப்தாதாவின் கண்களின் நட்சத்திரங்களுக்கு எப்பொழுதும் தன்னை ஜோதி சொரூப நட்சத்திரம் அப்படின்னு புரிந்து நடந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு, விலகிய மற்றும் அன்பான ஆத்மாக்களுக்கு, மேலும் மிக உயர்ந்த ஆத்மாக்களின் கூடவே விசேஷமாக இரட்டை வெளிநாட்டு ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வரதானம்.
என்னுடையது என்பதனுடைய அதிகாரத்தை முடிவு கட்டி கோபம் மற்றும் அபிமானத்தின் அதன் மேல் வெற்றி அடையக்கூடிய கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டவர் ஆகுக. என்னுடையது என்பதனுடைய அதிகாரத்தை முடிவு கட்டி கோபம் மற்றும் அபிமானத்தின் மேல் வெற்றி அடையக்கூடிய கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டவர் ஆகுக. கர்ம பந்தனத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னு சொன்னாக்கா என்னுடையது அப்படிங்கிற அந்த அதிகாரத்துக்கு முடிவு கட்டிடணும். கோபத்தின் மீதும் அபிமானத்தின் மீதும் வெற்றி அடையணும். எங்கு இது என்னுடையது என்பதனுடைய அதிகாரத்தை வைக்கிறீங்க அப்படின்னா கோபம், அபிமானம் அல்லது பற்றுதல் அங்கே வந்துடுது. ஆனால் இது சேவையின் துணைவர்களை அன்றி என்னுடையதினுடைய அதிகாரம் கிடையாது. எப்போ என்னுடையது இல்லை அப்படின்னா கோபம் மற்றும் பற்றுதலினுடைய கர்ம பந்தனமும் கிடையாது. கர்ம பந்தனத்திலிருந்து விடுபடுவதற்காக ஒரு தந்தையை தன்னுடைய உலகமாக ஆக்கிக்கிங்க. கர்ம பந்தனத்திலிருந்து விடுபடுவதற்காக ஒரு தந்தையை உலகமாக ஆக்கிக்கணும். ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் கிடையாது. ஒரு தந்தையே உலகமாயிட்டாங்க அப்படின்னா எந்த ஈர்ப்புமே கிடையாது. ஏதாவது பலவீனமான சமஸ்காரங்களினுடைய பந்தனமும் கிடையாது. அனைத்து என்னுடையது என்னுடையது என்பது ஒரு என்னுடைய தந்தையில் அடங்கிடுது. பாபா ஸ்லோகன் சொல்கிறாங்க, யார் நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு குணம் ஒவ்வொரு சக்தியை காரியத்தில் ஈடுபடுத்துகிறாங்களோ அவங்க தான் மாஸ்டர் சர்வசக்திவான். மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கக்கூடியவங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு குணத்தையும் ஒவ்வொரு சக்தியையும் காரியத்தில் ஈடுபடுத்துவாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.